காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது கைலாய மலை, mount kailash. இன்றைக்கு விஞ்ஞானத்துக்கே ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது இந்த mount kailash. எத்தனையோ மலைகளுக்கு மேலெல்லாம் கூட விமானங்கள் பறக்கிறது. ஆனால் இன்றைக்கும் வந்து அந்த கைலாய மலைக்கு மேலே விமானங்கள் பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. நாசாவினுடைய செயற்கைக்கோள்களுக்கெல்லாம் விடை தெரியாத மர்மமாக இருக்கிறது இந்த கைலாஸ். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மற்ற மலைகள் மாதிரி இல்லாமல் இந்த மலையில உள்ள செய்திகள். வழக்கமாக எந்த ஒரு மலையாக இருந்தாலும் அதில் ஒரு தாவரங்கள் ஏதாவது வளரும். எவ்வளவு பனி பொழியக்கூடியதாக இருந்தாலும் கூட அதில் மீசோஃபில்ஸ், தெர்மோஃபில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப உறை பனியில் கூட தாவரங்கள் ஏதாவது வளரும். ஆனால் இந்த கைலாச மலையை பொறுத்த வரைக்கும் ஒரு புல்லு பூண்டு கூட, ஒரு தாவரத்தை கூட நம்ம இந்த மலையில பார்க்கவே முடியாது. இந்த மலை இயற்கையாக தோன்றிய மலை மாதிரி இல்லாமல் யாரோ ஒருத்தர் செதுக்குன மலையை போல அது இருக்கிறதுங்கிறது அதனுடைய மிகப்பெரிய அதிசயமா இருக்கு. இந்தியாவில் உள்ள மிக முக்கியமான மதங்கள்னு சொல்லக்கூடிய இந்து மதம், நம்முடைய புத்த மதம், ஜெயின மதம், இப்படி பல மதங்களுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு புனித தலமாக இருக்கிறது இந்த கைலாஸ். இந்த கைலாச மலையிலிருந்து உற்பத்தியாகக்கூடிய நான்கு ஆறுகள் பிரவாகமாக நான்கு பகுதிகளில் நான்கு திசைகளிலும் அது வந்து நீர் வளத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். இது ஒவ்வொரு கோணத்தில் பார்க்கும் பொழுதும் ஒவ்வொரு நிறத்தில் அது காட்சி கொடுக்குது. அப்பேற்பட்ட சிறப்பம்சங்களுடையதாகவும் இது இருக்கிறது. உலகத்தினுடைய தொப்புள் கொடி அப்படின்னு இந்த கைலாசத்தை அழைக்கிறாங்க. ஏன்னா தலையிலிருந்து நம்முடைய தொப்புளுக்கு இருக்கிற தூரத்தை விட தொப்புளிலிருந்து பாதத்துக்கு இருக்கிற தூரம் ரெண்டு மடங்கு இருக்கும். அது மாதிரி இந்த பூமியினுடைய ஒரு பகுதியிலிருந்து பார்த்தா இந்த கைலாஸ் எவ்வளோ தூரத்தில் இருக்கோ அதை விட இரண்டு மடங்கு தூரத்தில் இந்த பூமியினுடைய முனை வந்து அந்த எல்லை வந்து முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான ஒரு இடமாகவும் இது இருக்கிறது. இந்த எத்தனையோ மலைகள் மேலே யார் யாரோ ஏறி இருக்காங்க. எவரெஸ்ட் சிகரத்தெல்லாம் கூட டென்சிங் ஏறி இருக்காங்க. ஆனால் இந்த மலை மேலே மட்டும் இது வரைக்கும் யாராலையுமே ஏறி அதனுடைய உச்சிக்கு போகவே முடியலை. அதுதான் இதனுடைய மிகப்பெரிய தனிப்பெரும் சிறப்பாகவும் இருக்குது. அப்படி ஏற நினைச்சாங்க அப்படின்னா என்ன ஆகுதான், அதில் ரொம்ப வருஷம் நடந்த ஏறுன ஒரு உணர்வை அது மலை ஏறுகிறவர்களுக்கு கொடுக்குதான். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய முடி வந்து தலைமுடி வந்து வேகமாக வளர்கிறது. கை நகங்கள் கால் நகங்கள்லாம் வேகமாக வளர்ந்து ஒரு பெரிய வயோதிக தன்மையை மிக குறுகிய நேரத்தில் அவங்களுக்கு வந்து கொடுக்குது. அதன் பிறகு அவங்க வந்து இதில் தொடர்ந்து ஏற முடியல அப்படின்னு சொல்லி அவங்க திரும்பி வந்துடுறாங்க. அப்படி யாரெல்லாம் இதில் ஏறணும்னு முயற்சி பண்ணாங்களோ அவங்கெல்லாம் ஒரு ஆண்டுக்குள்ள மர்மமான முறையில் அவங்க இறந்து போயிருக்காங்க. அதனால தான் இந்த மலையில மலையேற்றம் செய்வது வந்து மிகவும் ஆபத்தானது என்று உணர்ந்திருக்கிறார்கள். அதில் அந்த மலையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வஸ்திக்குன்னு சொல்லக்கூடிய அந்த சிம்பல், யாரோ வரைந்ததைப் போல செதுக்கியதைப் போல இன்றைக்கும் அந்த பனிப்பொழிவுக்கு நடுவிலும் ஒவ்வொரு மாலை நேரத்திலும் தத்ரூபமாக தெரியும்படியாக அது அமைந்திருப்பது அதனுடைய சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்து மதத்தில் உள்ள எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானே கண்ணில் தெரிவதைப் போல தோன்றுவதைப் போல பக்த பெருமக்கள் சொல்லுகிற காட்சியெல்லாம் நாம் வந்து கேட்டிருப்போம். அப்படி பல்வேறு விதமான சிறப்புகளை உடைய ஒரு மலையாக இந்த மலை வந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த இடத்துல இந்த பூமியில நம்ம போனாலும் அந்த திசை காட்டும் கருவியை எடுத்துட்டு போனோம்னா வடக்கு தெற்கு அப்படிங்கிற திசைகள் எல்லாமே அது காட்டும். ஆனால் இந்த மலையில் மட்டும் அந்த திசை காட்டக்கூடிய கருவி சரியாக வேலை செய்வதே இல்லை. அந்த திசை காட்டக்கூடிய கருவி எப்போதுமே சுற்றிக்கிட்டே இருக்கும், சரியான பாதையை வந்து காட்டுவதே இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படி இயற்கையினுடைய பலவித விதமான அதிசயங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு மலையாகத்தான் இந்த கைலாய மலை இருக்கிறது. திபெத்தினுடைய ஒரு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பகுதி முழுக்க வறட்சி, கடுமையான வெயில் இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு இயற்கை சூழலை இன்னொரு பகுதியில் எப்படி இவ்வளவு பனி பொழிகிறது என்பதே ஒரு பெரிய அதிசயமாக மக்கள் பார்க்கிறார்கள். ஏன்னா ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற நாடுகள்ல எல்லாம் பனி எப்போதுமே இருக்கும். ஆனால் இந்த பக்கத்தில் உள்ள நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நாட்டுல இந்த ஒரு இடம் மட்டும் எப்படி இவ்வளவு பனிப்பொழிவை பெறுகிறது அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் ஒரு அதிசயமாக பார்க்கப்படுகிறது. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.